இங்கே நாம் பேசக்கூடிய குரலானது டெல்லியிலே எதிரொலிக்க வேண்டும் மோடியின் காதிலே போய் விழ வேண்டும் அவர் வந்து ஒன்றும் மனமா இல்லை அந்த மாதிரி ஆளில் நாட்டை கொள்ளையடிக்க வந்தவர் அவர் அடிக்கிற வேலை சரியாக செய்து கொண்டிருக்கிறார் நாலு பணக்காரர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கடமை அவர் செய்கிற வேலை ஏழைகளை பற்றி கவலையே இல்லை ஆனால் முழு நேரம் பேசுது நான் ஒரு ஏழையாக பிறந்தவன் டிவித்துக் கொண்டிருந்தவன் நான் வாழ்வதெல்லாம் என்றும் தான் வாழ்கிறேன் என்று சொல்லி அவர் சும்மா ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார் ஆனால் அன்பர்களே அதற்கு எதிர்மறையான காரியங்களைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார் ஏனென்று சொல்லார் கொஞ்சமாவது கடவுள் பயந்திருந்தா கூட மனசாட்சி விரோதமா எதையும் செய்ய மாட்டான் அந்த கடவுளை பற்றி தான் ஒழிய கடவுள் பயம் கூட கிடையாது மனுஷர் பயமும் கிடையாது எதுவும் கிடையாது ஏங்க ஒரு மனுஷன் ஒரு கல்யாணம் பண்ணா ஒரு அஞ்சு நாளாட கூட பஞ்சாதி கூட அவருக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியும் மற்றவர்கள் தான் சொல்றேன் ஏங்க கல்யாணம் கட்டி ஒரு வாரம் கூட பஞ்சாதி கூட வாழக்கூடாதா இந்த நாட்டை ஆடுறதுக்கு உனக்கு தகுதி என்ன இருக்கிறது நீ அத்தகைய போலியான ஒரு ஆள் இந்த மோடி இந்த நாட்டில இருந்து அகற்றப்படுற வரை நமக்கு இப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் அவருக்கு கஷ்ட நஷ்டம் எதுவுமே ஒன்றும் தெரியவில்லை உள்ள குட்டிகளோட வாழ்ந்தா தானே தெரியும் மனுஷனுக்கு யாரோட வாழ்ந்தாரோ தெரியவில்லை நம்ம அவருடைய நாட்டை நம்ம மாட்டிக்கொண்டிருக்கிறோம் நம்ம அந்த மோடி இந்த நாட்டிலிருந்து ஒளியணுங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்வோம்